நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில வந்து செயல்படாத கட்சிகள் நானூத்தி எழுபத்தி நாலு கட்சிகளை வந்து பதிவு ரத்து செய்திருக்கிறது. அதே போல தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு கட்சிகளை வந்து பதிவு வந்து ரத்து செய்திருக்கிறது. இது இது வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ பேசுறேன்னு நினைச்சுக்காதீங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய வெளிச்சம் பத்திரிகையில், இதை நீங்க பாருங்க, வெளிச்சம் பத்திரிகையில் ஜனநாயகத்தை காப்பாற்ற புதிய சட்டம் தேவைன்னு சொல்லிட்டு நான் வந்து கடந்த அதாவது பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபது இருபத்தி ரெண்டுல ஜூன் மாசத்திலே வந்து நான் எழுதியிருப்பேன். இந்த ஜனநாயகத்தை காப்பாற்ற புதிய சட்டம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பேன். இதுல பாத்தீங்கன்னா இதுல அப்படி பாருங்க, இதுல பாத்தீங்கன்னா நான் வந்து அனைத்து கட்சிகளும் எப்படின்னு பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சிகளும் வந்து தேர்தலில் தனிச்சையாக தான் நிற்க வேண்டும், கூட்டணி வைத்து போட்டி போடக்கூடாது. அதே போல செயல்படாத கட்சிகள், அதாவது லெட்டர்பாடு கட்சின்னு சொல்லுவோம், செயல்படவே செயல்படாது. ஒரு திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு கூட்டத்தை காட்டுவாங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதாவது ஜாதி கட்சியா இருக்கும், மத ரீதியான கட்சிகள், இது போன்ற கட்சிகள் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாநாடு மாதிரி போடுவாங்க. போட்டு ஒரு டைம் அது பண்ணுவாங்க, பண்ணிட்டு அது ஆளும் கட்சியை ஈர்ப்பதற்காக அந்த ஒரு கூட்டத்தை காட்டுவார்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அது செயல்பாடே இருக்காது. உடனே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சீட்டு, கூட்டணியில ஒரு சீட்டு கொடுத்துருவாங்க. அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தேர்தலில் நிற்பாங்க. இவங்க தேர்தலில் நிற்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா யாரோடைய சின்னத்துல நிற்பான்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒண்ணு திமுக அந்த உதயசூரியன் சின்னத்துல, இன்னொன்னு பார்த்தீங்கன்னா ரெட்டலை சின்னத்துல. இந்த ரெண்டு கட்சி கூட தான் கூட்டணி வைத்துக் கொள்வார்கள் தமிழகத்தில். ஏன்னா இது ரெண்டு தான் பெரிய கட்சி. இந்த ரெண்டு கட்சி மீது தான் ஏறி சவாரி செய்வார்கள். பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இவர்களை பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தேர்தலில் நிற்பாங்க, திடீர்னு வெற்றி பெற்றுவார்கள். வெற்றி பெற்றாருன்னா என்னாலதான் வெற்றி பெற்று சொல்லிட்டு மார்த்தட்டி கொள்வார்கள். இதனால் வந்து சமுதாயத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள்லாம் ஏற்படுகிறது, கூட்டணிக்குள்ளே குழப்பங்கள் ஏற்படுகிறது. இது போன்ற விஷயங்களை நான் தெளிவாக எழுதியிருப்பேன் அப்பொழுதே. ஆகையால பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து தேர்தலில் தனிச்சாக தான் நிற்க வேண்டும் என்று சொல்லியிருப்பேன். அதே போல எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்துவிட்டு வெறும் லெட்டர் பேடு மட்டும் போட்டு வைத்து அரசியல் செய்யக்கூடிய அந்த கட்சிகளை பதிவை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இருபது இருபத்தி ரெண்டுலேயே வந்து ஜூன் மாசத்துலேயே வந்து என்னுடைய நீங்க பார்த்திருப்பீங்க, என்னுடைய வெளிச்சம் பத்திரிகையில நான் எழுதினேன். காரணம் பார்த்தீங்கன்னா இன்றைய அரசியல் சூழ்நிலை பார்த்தீங்கன்னா எந்த கட்சியுமே வந்து தனிச்சையாக நிற்பதற்கு தைரியம் வரமாட்டேங்கிறது. இப்போ ஒரு அரசியல் கட்சி, பெரிய சின்ன கட்சி அதை கூட பரவாயில்ல, பெரிய பெரிய கட்சிகள் திமுக போன்ற கட்சிகள், காங்கிரஸ் போன்ற கட்சிகள், பாஜக போன்ற கட்சிகள், அதிமுக போன்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் இவர்களால் தனித்து நிற்க முடியவில்லை, ஏன் தனித்து நிற்பதற்கு பயப்படுகிறார்கள் என்ற கேள்வியை நான் அப்பொழுதே கேட்டேன். ஆகையால் வந்து தேர்தல் ஆணையம் என்ன பண்ணோம்னா, தேர்தல் ஆணையமும் ஜனாதிபதியும் வந்து இதற்கு போன்ற வந்து கூட்டணி வைத்துக் கொண்டு தேர்தல் நிற்கக்கூடாது, அதற்கு ஒரு புதிய சட்டம் கொண்டு வாருங்கள். தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் பாத்தீங்கன்னா இந்தியாவுல ரெண்டாயிரத்தி ஐநூறு கட்சி கிட்ட இருக்கு. ஆனால் தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் பாத்தீங்கன்னா குறைஞ்ச குறைஞ்சபட்சம் தான் இருக்கும். ஸோ அது மாதிரி முக்கிய கட்சிகள் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட, ஏன்னா அங்கீகரிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு சதவீதம் வாங்கணும். எட்டு சதவீதம் தனியா அவங்க நின்று தனி சின்னத்துல நின்று ஒரு எட்டு சதவீதம் வாக்கு வாங்கினாதான் அவங்கள வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நியமனம் செய்வார்கள். ஸோ அது போன்ற ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் பார்த்தீங்கன்னா தேர்தல் வரும்பொழுது கூட்டணி வைத்துக் கொள்ளக்கூடாது, தனிச்சையாக தான் நிற்க வேண்டும். தனிச்சையாக நின்று நீங்கள் வெற்றி பெற்று நீங்க எவ்வளவு வாக்கு வாங்குகிறீர்கள், நீங்க எப்படி வந்து மக்கள் மத்தியில அணுகிறீர்கள், மக்கள் உங்களுக்கு மக்களுடைய செல்வாக்கு எப்படி இருக்கிறது, நீங்கள் மக்களுக்கு என்ன செய்ய போகிறீர்கள் என்ற கோணத்தில் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் அதெல்லாம் அங்க நடக்கிறது இல்லை. இப்ப பெரிய எப்படியாச்சும் தேர்தலில் ஜெயிச்சாகணும். அப்போ என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா, பெரிய கட்சி, நான் சொல்றது பெரிய கட்சி, இப்ப திமுக அதிமுக போட்டெல்லாம் பெரிய கட்சிகள், இவர்களே வந்து கூட்டணி கட்சி என் கூட வந்துருங்க, என் கூட வந்துருங்க, உதயசூரியன் சின்னதுல இல்லைங்க, ரெட்டையில சின்னதுல இல்லைங்க வர கட்சிகளுக்கு. அப்போ இது போன்ற கட்சிகள்லாம் சின்ன சின்ன கட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய சின்னத்துல நிக்காம தேர்தலில் உதயசூரியன் சின்னத்திலயோ ரெட்டையில சின்னத்துல நிப்பாங்க, தொடர்ச்சியாக அப்படியே வரும். ஆனால் பைலாஸ் என்ன சொல்கிறதுன்னு பாத்தீங்கன்னா, நீங்கள் வருஷம் வருஷம் வந்து பொதுக்குழு செயற்குழு கூட்ட வேண்டும். அதான் பைலாஸ் பிரகாரம். இது வந்து நீங்க வந்து எலெக்ஷன் தேர்தல் இது மட்டும் இல்லை, உங்களுக்கு நீங்க சொசைட்டி ரெஜிஸ்ட்ரேஷனா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தா யூனியன் ரெஜிஸ்ட்ரேஷனா இருக்கட்டும், ட்ரஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷனா இருக்கட்டும், இதெல்லாம் பாத்தீங்கன்னாலே சாதாரணமாவே இதற்கெல்லாமே இந்த நடைமுறைகள் ஒண்ணு இருக்கு. தேர்தல் வைக்கணும், பொதுக்குழு கூட்டணும், செயற்குழு கூட்டணும், கணக்கு வழக்குகளை வந்து வருஷம் வருஷம் வந்து அந்தந்த துறையை சார்ந்து பதிவு செய்ய வேண்டும். இதெல்லாம் வந்து எல்லாமே பைலாஸ்ல இருக்கு. ஆனால் இவர்கள் போன்ற கட்சிகளுக்கு இது தெரிகிறதா தெரியலன்னு தெரியல. சில பேருக்கு தெரியும், மோஸ்ட்லி தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏதோ ஆரம்பிச்சிட்டாங்க கட்சி, அவ்வளவுதான். அதுல வந்து சில கட்சிகள் சில கட்சிகள் பாத்தீங்கன்னா இப்போ சூழ்நிலை பாத்தீங்கன்னா திமுக கூட கூட்டணி இருக்கு, அதிமுக கூட்டணி, அவர்களை போன்ற கட்சிகள் கூட இப்போ வந்து பதிவு ரத்து செய்யப்பட்டு இருக்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னா வரவேற்கத்தக்கது. நாம எப்பொழுதுமே வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த கட்சியை சார்ந்து அந்த கட்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் என்ன செய்ய போறீங்க, மக்களுக்கு என்ன நல்லது செய்ய போகிறீர்கள், இதை முன்னிறுத்தி கொண்டு வரணும். இதை முன்னிறுத்தி நீங்க தேர்தலில் நிக்கணும், கண்டிப்பாக வந்து தேர்தலில் நிக்கணும். நீங்க தேர்தலே நிற்பதில்லை, எதுலையுமே நீ இது பண்றதில்ல, ஆனால் கூட்டணி கூட்டணி செல்கிறீர்கள். எந்த விதத்துல எந்த அடிப்படையில் கூட்டணி செல்கிறீர்கள்? இதுதான் நம்ம கேட்கக்கூடிய கேள்வி. இப்போது தேர்தல் ஆணையம் வந்து அவருடைய பதிவெல்லாம் ரத்து செய்து வந்து வரவேற்கக்கூடியது. ஏன்னா இனி வரும் காலங்களில் பாத்தீங்கன்னா இது போன்ற ஒரு கட்சி ஆரம்பிக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து அதாவது சில விஷயங்கள் தெரிய வரும், தெரிந்து கரெக்டாக நடந்து கொள்ளணும். அதுக்குதான் தேர்தல் ஆணையம் இது போன்ற விஷயங்களை செய்கிறார்கள்.
அதே போல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே ஒரு கட்சி மட்டும் பாத்தீங்கன்னா தொடர்ந்து தேர்தலில் பாத்தீங்கன்னா தனிச்சையாக நின்று கொண்டு வருது. அது பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி. வேற எந்த கட்சியும் வந்து தனிச்சையாக நிற்பதே இல்லை. அதாவது நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் மட்டும்தான் தொடர்ச்சியாக தனிச்சையாக நிற்கிறார். வேறு எந்த கட்சியும் வந்து தனிச்சையா நிற்பதில்லை, எல்லாம் கூட்டணி வைத்துக் கொள்கிறார்கள். ஆகையால் இந்த கூட்டணி என்ற ஒரு அது அந்த ஒரு இதுவே வரக்கூடாது, அந்த சப்ஜெக்டே வரக்கூடாது. கூட்டணி என்ற சப்ஜெக்டே வராம நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன், தேர்தல் ஆணையத்திற்கு நீங்கள் புதிய சட்டம் கொண்டு வாருங்கள். அந்த சட்டம் ஆகிறது எப்படி பாத்தீங்கன்னா, அந்த சட்டம் வந்து எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சிகளுமே வந்து தன்னிச்சையாக தான் நிற்க வேண்டும். நீங்க தனிச்சையா நின்று ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க நீங்க கூட்டணி வச்சுக்கோங்க. மெயின் சப்ஜெக்ட் பாத்தீங்கன்னா இப்ப யாருக்கு போட்டி வரணும்னு பாத்தீங்கன்னா, இப்ப பாத்தீங்கன்னா திமுக, அதிமுக, ஆஹ் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள், இப்போது விஜய் அவர்கள், விஜய் அவர்கள் நல்ல மாசு இருக்கிறது, அவர் வராரு உள்ள. இப்ப இந்த நாலு கட்சிக்கு தான் போட்டி மாதிரியே இருக்கும். இப்ப இந்த நாலு கட்சிகளும் வந்து தன்னிச்சையாக நிற்க வேண்டும். பெரிய கட்சிகள் தன்னிச்சையாக நின்றாதான் மற்ற கட்சிகளுக்கு அது ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். ஏன்னா அந்த சின்ன சின்ன கட்சிக்கு தான் எப்பவுமே சேர்க்காதீங்க. சேர்த்து என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு சதவீதம் கூட இருக்காது, அரை சதவீதம் கூட இருக்காது, ரெண்டு சதவீதம் கூட இருக்காது. ஆனால் நாளைக்கு திமுக ஜெயிச்சாலும் சரி, அதிமுக ஜெயிச்சாலும், என்னாலதான் உங்க கட்சி ஜெயிச்சுது, என்ன என்னுடைய ஜாதி ஓட்டுகள் தான் ஒண்ணு இருக்கு, என்னுடைய மதம் ஓட்டு தான் ஒண்ணு இருக்கு இப்படின்னு சொல்லிட்டு ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஆகையால் இது போன்ற பேச்சுக்கள் நிறுத்தப்பட வேண்டும். இந்த தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் வந்து தனிச்சையாக தான் நிற்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் சட்டம் கொண்டு வந்து அந்த சட்டத்தை நிறைவேற்றினாலே போதும். தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க ஒரு சில கட்சிகள் மட்டும்தான் இருக்கும், மற்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா இருக்காது. அவர்களால் அது அதாவது என்ன பண்ணாலும் சரி, அந்த கட்சியால் யாருக்கும் எந்த பிரயோஜனம் இல்லை அப்படின்றது மிக தெளிவாக தெரிய வரும். ஆகையால் இது போன்ற சட்டத்தை உடனடியாக நிறைவேற்றுங்கள். மக்கள் இது போன்ற சட்டத்தை தான் எதிர்பார்க்கிறார்கள். நன்றி, வணக்கம்.